வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் பத்தொம்போதுங்க, வியாழக்கிழமை. அன்றைக்கி கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் இன்றைக்கி ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை ஸ்டேட்டஸும் திருமலை அக்காமடேஷன் ஸ்டேட்டஸும் இது வரைக்கும் வரல. அவங்க அப்டேட் இன்னும் கொடுக்கல. அதனால் அது மறுபடியும் வரும்போது போஸ்ட்டாக போடுறாங்க. இப்போ வந்து இது இன்றைக்கி எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் புக்கிங் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. நேற்றுலேருந்து ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. கீழே திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்க விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டும், நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு கூட்டத்தை பொறுத்து மூவாயிரத்துலேருந்து ஒரு ஏழாயிரம் டிக்கெட் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் தரிசன டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் தரிசன டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அதனால் அன்றைக்கி காலையில் எந்த தரிசனமுமே கிடையாதுங்க. அங்கே பிரச்சனை டிக்கெட் கூட வெள்ளிக்கிழமையில் கிடையாது. ஏன்னா அந்த சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும்பொழுது மற்ற சேவைகளை கலந்துக்க முடியாது, மற்ற பக்தர்கள்லாம் அதில் பார்க்க முடியாது சுவாமி அப்படிங்கிறதுனால கொடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த வியாழக்கிழமை மட்டும் சீக்கிரமே டோக்கன் முடிஞ்சிருதுங்க. ரெண்டு மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க, மூன்றரை மணி நாலு மணிக்குள்ளார க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி தரிசன டிக்கெட் மட்டும்தான் கன்ஃபார்மாக நாலு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் தான் மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நாலரை மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்து பார்க்கும்பொழுது எதுவுமே டிக்கெட் அவைலபிள் இல்லைங்க, ஜீரோன்னு தான் காட்டுது. நாலு மணிக்கு மேலே வர்ற பக்தர்களுக்கு யாருக்குமே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அடுத்த ஆப்ஷன் அவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஸ்ரீவாரிமெட்டு போகலாம். அது வழியாக நடந்து தான் போகணும். நடந்து போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க நேரடியாக ஸ்ரீவாரிமெட்டுக்கு போயிட்டு ஆறு மணிக்கு அந்த கவுண்டர் திறப்பாங்க. அது வழியாக டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். அதில் மேக்ஸிமம் மூவாயிரம் டோக்கன் வரைக்கும் கொடுப்பாங்க. அது இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுப்பாங்க. நடந்து போகணும், அது ஒன்று தான். அதில் அந்த மாதிரி போகிறது வாய்ப்பு இருந்ததுன்னா அதில் நேரடியாக போய் டிக்கெட் எடுக்கலாங்க. ஒரு ஒரு வாரம் வியாழக்கிழமை இந்த மாதிரி தான் இருக்குது. நாலு மணிக்கு முடிஞ்சிருது. உடனே அங்கேயே கவுண்டர் வாசல்லே பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கோட வாசலில் வெளியில் வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ நிறைய நின்றுருக்கும். ஸ்ரீவாரிமெட்டுக்கு போகிறோன்னா வாங்க அங்கே டிக்கெட் கிடைக்கும்னு சொல்லி அழைச்சிட்டு போவாங்க. அதில் நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு ஏறி போயிடலாம். இல்லை டிடிடியோட இலவச பஸ் இருக்குது, அதன் மூலமாக ஏறி போயிடலாம். அந்த மாதிரி போனால் ஆறு மணிக்கெல்லாம் அங்கே லக்கேஜெலாம் கொடுத்துட்டு நேரடியாக டிக்கெட் வாங்கிட்டு மேலே போய் தரிசனம் பார்க்கலாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஆகிறதுனால என்ன ஆகும்னா ஆறு மணிக்கு மேலே வர்ற பக்தர்களுக்கு யாருக்குமே டிக்கெட் கிடைக்காதனால எல்லாருமே திருமலைக்கு நேரடியாக போயிடுவாங்க. நாளை காலை வரைக்கும் திருப்பதியில் வெயிட் பண்ண மாட்டாங்க. நேரடியாக தரிசனத்துக்கு போயிடலாம் பரவாயில்லன்னு கிளம்பி போயிடுவாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ தர்ஷனுக்கு கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமை இப்படி தான் ஆகுது. ஃப்ரீ தர்ஷனுக்கு ஏற்கனவே பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் போட்டிருக்காங்க. இந்த பக்தர்கள் நேரடியாக எல்லாரும் போக ஆரம்பிச்சாங்கன்னா எனக்கு பதினெட்டு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கூட்டம் அதிகமாக தாங்க ஆகும். அது கூட்டம் ஃப்ரீ தர்ஷனில் கூட்டம் அதிகமானாலே ஆட்டோமேட்டிக்காக முந்நூறுவா டிக்கெட்டில் போகிற தரிசனம் அது மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் பார்க்குறவங்க அதுவும் ஆறு மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி தான் டைம் மாறிட்டே இருக்குது. சாதாரணமாக ஏதோ ஒரு நாட்களில் சாமி தரிசனம் பார்க்கணும், அது கீழே போய் எஸ்எஸ் டோக்கன் வாங்கிட்டு மேலே போய் தரிசனம் பார்க்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா வியாழக்கிழமை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் போங்க. காலையில் வரைக்கும் பொ பொழுது விடிய வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
திருமலையில் மார்ச் மாதம் புக்கிங்கில் இன்றைக்கி எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி பார்க்கலாம். நேற்று ஆரம்பிச்சாச்சுங்க அந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன். பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி காலைல பத்து மணி வரைக்கும் அந்த புக்கிங் ஓப்பனில் தான் இருக்கும். இது எல்லோரும் பண்ணலாங்க. இது வந்து ஆண் பெண் அந்த வயதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி வயது வரம்பு கிடையாது. எல்லோரும் பதிவு பண்ண முடியும். இதில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்மளுடைய ஃபோன் நம்பர், நம்மளோட டீட்டெயில்ஸ், மெயில் ஐடி எல்லாம் கொடுத்து நம்ம பதிவு பண்ணணும். என்னென்ன சேவைகள் இருக்குன்னு அதில் காட்டுவாங்க. அந்த சேவைகள் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காட்டுவாங்க. எத்தனை மணிக்கு ரிப்போர்ட் பண்ணணுங்கிறது சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு அந்த எந்தெந்த நாட்களில் அது பார்ட்டிசிபேஷன் நடக்குங்கிறது கேலண்டர் ஓப்பன் பண்ணால் அதில் தெரியும். அதில் நமக்கு என்றைக்கு நம்ம திருமலை போக முடியுமோ அதை நீங்கள் டேட்டை சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த அந்த நாட்களில் அந்த சேவை எப்போ நடக்குதுன்னு பார்த்து புக் பண்ணுங்கள். இதில் சுப்பிரபாதம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு எல்லா நாளும் இருக்குது, முப்பது நாளும் இருக்கும் அது. அதனால் எந்த நாட்கள் வேணாலும் சுப்பிரபாதம் புக் பண்ண முடியும். தோமால சேவா, அர்ச்சனை சேவா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான். வாரத்துக்கு மூணு நாள், நாலு வாரத்துக்கு சேர்த்து பன்னெண்டு நாள் தான் ஓப்பன் ஆகும். அதை விட முக்கியம் அது வந்து மொத்தமே பத்து பேர் தாங்க மொத்தத்தில். ஒரு நாளைக்கு பத்து பேர் தான் அது. அது தேவை உள்ளவங்க அந்த மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் புக் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது அஷ்டதல பாத பத்மாராதனா அந்த சேவை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க அது, மற்ற நாட்களில் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது வாரம் ஓப்பன் பண்ணல, மற்ற நாட்களில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மொத்தமே மூணு வாரம் தான் மொத்தத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நூற்றி எண்பது பேர் தான் டோட்டல் அலௌடு, இரநூத்தி நாற்பது பேர் இல்லை. அது செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் ஒரு நாளைக்கு அறுபது பேர் வரைக்கும் மொத்தத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுங்க. இது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க டிக்கெட் இது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த நாட்கள் நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் புக் பண்ணுங்கள். இல்லை நான் திருமலைக்கு வந்து என்றைக்கு வேணாலும் போவேன், டிக்கெட் கிடைச்சா போதும், இந்த நான்கு சேவைகளில் எது கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னா இந்த இந்த ஒன்று ஒன்றா டிக் பண்ணிட்டு இருக்காமல் அந்த காலண்டரில் மேலே பாருங்கள் செலக்ட் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டோட்டலாக எல்லா சேவையும் எல்லா நாளும் புக் ஆகிடும். புக் ஆகினா நாங்கள் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்து வெளில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி எல்லா நாட்களும் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு வந்துடும். அது ஏதாவது ஒரு நாள் செலக்ட் ஆகும். அது செலக்ட் ஆனால் நீங்கள் பண்ண முடியும். அதுவும் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கலன்னு சொல்ல முடியாதுங்க. அது கம்ப்யூட்டரில் குழுக்கல்ல நமக்கு நமக்கு லக்கு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு நாள் செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் மெசேஜ் வந்த பிறகு பணம் கட்டலாங்க. இந்த மாதிரி தான் அது. திருமலையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எல்லா சேவைகளையும் குழந்தைகளை அழைச்சிட்டு போகலாம். பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு இலவசம் தான். ஆனால் இந்த நான்கு சேவைகளில் சுப்பிரபாத தரிசனம் மட்டும்தான் குழந்தைகளை நீங்கள் அழைச்சிட்டு போக முடியுங்க, பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு. அதுக்கு மேலே உள்ள மற்ற சேவைகள் மூன்று சேவைகளுக்கு பாருங்கள். அந்த மூன்று சேவைகளுக்குமே குழந்தைகளை அழைச்சிட்டு போக முடியாது. குழந்தைகளை அழைச்சிட்டு போனால் அவங்களுக்கு நீங்கள் டிக்கெட் வாங்கணும். அதுவும் கை குழந்தைகளை அழைச்சிட்டு போகவே முடியாதுங்க, அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த சேவைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கருடாழ்வார் மண்டபம் நம்ம சாமி தரிசனம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மண்டபத்துக்கு தாண்டி உள்ளே போய் நம்ம வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பார்க்கணும். அந்த நீட்டாக மண்டபம் இருக்குது, பெரிய மண்டபம் இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஸ்தபன திருமண்டபம்னு சொல்லுவாங்க. அடுத்து ராமர் மேடை, அடுத்து சயன மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் வரிசையாக எல்லாரும் உட்கார வச்சு தான் அந்த பூஜையெல்லாம் நடக்கும். தோமால சேவையும் இப்படி தான், அர்ச்சனை சேவையும் இப்படி தான், அஷ்டதல பாத பத்மாராதனை இந்த மாதிரி தான் வரிசையாக எல்லாரும் உட்கார வச்சுருவாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருபது நிமிஷம் வரைக்கும் அங்கேயே உட்காந்து தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க அந்த சேவைகளில். அந்த மாதிரி இடத்துல குழந்தைங்களை அழைச்சிட்டு போனோம்னா குழந்தைங்க சத்தம் போடுறதுன்னா டிஸ்டர்பாக இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல குழந்தைங்களை மட்டும் அலோவ் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கும் இலவச டிக்கெட்டும் கிடையாதுங்க. கூடவும் நீங்கள் அழைச்சிட்டு போக முடியாது. அவங்களுக்கு டிக்கெட் வாங்கிட்டு தான் நீங்கள் அழைச்சிட்டு போகணும். அந்த மாதிரி தான் அது. ஆனால் சுப்பிரபாத தரிசனத்தில் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வந்து வெளியில் தான் அந்த வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கருடாழ்வார் மண்டபம் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணுவோம்.
கருவறையோட கதவுகள் திறந்திருக்காது. அந்த ஆனந்த நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய கருவறை கதவுகள் திறந்திருக்காது. அது வாசலில் நின்று எல்லாருமே சுப்பிரபாத பாராயணம் பாடுவாங்க. ஒரு இரநூத்தி எழுபது பேருங்க, இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி எழுபது பேர், ஆஃப்லைனில் ஒரு ஐம்பது பேர், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அந்த மண்டபத்தில் நின்று எல்லாருமே சுப்பிரபாதம் பாடுவோம். அந்த இடம் கூட பத்தாதுங்க, வெளியில் கூட நிற்பாங்க எல்லாருமே, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்துல நின்று பாராயணம் முடிஞ்ச பிறகு தான் உள்ளே விடுவாங்க. நம்ம நேராக ஒரு லைனில் விடுவாங்க, லைனாக போய் கிட்ட போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரலாம். அதனால் அந்த தரிசனத்தில் மட்டும் குழந்தைங்களை அலோவ் பண்ணுறாங்க. மற்ற எந்த சேவைகளுமே குழந்தைங்க அலோடு கிடையாதுங்க, இந்த மூன்று சேவைகளையுமே. அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணிங்க, குழந்தைங்களை அழைச்சிட்டு போகலாம், இலவசம் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து டிக்கெட் இருந்தால் தாங்க உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இந்த நான்கு சேவைகளுமே மிக மிக முக்கியமான சேவையாக இருக்குங்க. ஏன்னா பெருமாளை போய் மிக மிக அருகில் போய் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. சாதாரணமாக அந்த பெருமாளை அந்த மாதிரி தரிசனம் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப பரவசமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கிட்ட போய் பெருமாளை பார்க்கவே முடியாது. நம்மலாம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது அடிக்கு தள்ளி நின்று தான் பெருமாளை பார்த்துட்டு வரோம். அதுவும் ஒரு ஒரு செகண்டு, பத்து செகண்டு, அஞ்சு செகண்டு இந்த மாதிரி டைமிங் தான், அதுக்குள்ளே எடுத்து வெளில தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம தரிசனம் பார்க்குறோம். ஆனால் அந்த சேவைகளை கலந்துக்கிட்டோம்னா பெருமாளை போய் இவ்வளோ கிட்ட போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் இந்த தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏத்தால உட்காந்து நம்ம பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். தோமாலை சேவை மலர்களாலே அலங்காரம் பண்ணுவாங்க. பெருமாளுக்கு போடுற ஒரு ஒரு மாலைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குங்க. திருவடி மாலை, சாலக்கிராம மாலை, ஒரு திருவடியிலேருந்து அவர் சிரசு வரைக்கும் போடுற ஒரு ஒரு மாலைக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மாலைகளாலே பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணும்போது ஏத்தால உட்காந்து நம்ம பார்க்குறது அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி அர்ச்சனை சேவையும் அவருடைய ஆயிரத்தெட்டு திருநாமங்களை சொல்லி சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணும்பொழுது நமக்கு பதினஞ்சு நிமிஷம் ஏத்தால உட்காந்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேர், கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கிடைச்சி நம்ம போய் பார்க்குறதுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் செஞ்ச ஒரு புண்ணியம் தான் சொல்லணும். அதனால் இந்த மாதிரி சேவைகளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து கிடைச்சாதாங்க, லக்கு தான் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யார் வேணாலும் பதிவு பண்ணலாம். பணம் கொடுத்து நம்ம பதிவு பண்ணிட்டு காசு திரும்ப வராதுங்கிற பேச்சே கிடையாது. பணம் கட்டுறதுக்கான வேலையே கிடையாது. நேரடியாக நம்ம பாட்டுக்கு பதிவு பண்ணி வைக்கலாம். செலக்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம பணம் கட்ட போகிறோம். அதனால் தாராளமாக எல்லாரும் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதமும் நீங்கள் மற்ற டிக்கெட்லாம் எடுக்கிறீங்களோ இல்லையோ, இதுக்கு சேர்த்து பண்ணி வைங்க. கிடைக்குதா இல்லையாங்கிறது இருபதாம் தேதி தெரிஞ்சிடும். இருபதாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கலன்னா அடுத்த சேவைகளை புக் பண்ண முடியும். ஆர்ஜி சேவை புக் பண்ணலாம், இல்லை முந்நூறுவா டிக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது அங்கே பிரச்சனை மாதிரி எதாக வேணாலும் பண்ணலாம். பட் ஒரு ஒரு மாதமும் இந்த சேவைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் திருப்பதி போகிற வேலை இல்லை, நான் எப்படி போக முடியும்னு நினைக்கிறத விட இந்த சேவைகளை கிடைச்சா திருப்பதி போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி பிளான் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த சேவை கிடைக்கும். கிடைக்கும் போது திருப்பதி போயிட்டு வாங்க. ஏன்னா மூணு மாதம் முன்னாடியே புக் பண்ணுறோம். அதனால் டிக்கெட் எடுக்கிறதுக்கு மற்றதெல்லாம் பிரச்சனை இருக்காது. கன்ஃபார்மாக எடுக்க முடியும். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இந்த அற்புதமான சேவைகளுக்கு நாளை காலையில் வரைக்கும் புக் பண்ண முடியுங்க. நீங்களும் புக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் அவங்கள்ட்டையும் சொல்லி அவங்கள புக் பண்ண சொல்லுங்கள். யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்க போய் பெருமாளை பார்த்து வரலாங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.